அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் உருவாக்கிய ஸ்டெல்லர்ஸ்கோப் அப்படின்ற சாஃப்ட்வேரில் ஜாதகம் போட்டால் பலவிதமான டிசைனில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சார்ந்த பகுதி தான் இந்த பகுதி. எனக்கு ஒரு முழுமையான உண்மையான கேபி அஸ்ட்ராலஜியை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போது இந்த பகுதியில் இது குருஜியோட சாஃப்ட்வேரில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன். அந்த ஜாதகத்தில் எந்தெந்த விதமான டிசைன்லலாம் வருது அப்படின்றத நான் PDF file ஃபார்மேட்டில் போட்டு வச்சுருக்கேன். முதல் இப்போ இருக்கிறது பிரணவபீடம் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிற சார்ட்டு. இது குருஜி டிசைன் பண்ணது. உள்ளே இருக்கிற ராசி கட்டம், ரெண்டாவது நட்சத்திர அதிபதி, அடுத்து மூணாவது உப நட்சத்திரம். இது எல்லாமே துல்லிய தன்மையோட சாஃப்ட்வேரில் வந்துடும். கீழே கிரக குறிகாட்டிகள், பாவ குறிகாட்டிகள் எல்லாமே இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டைலு. அப்புறம் வெறும் ராசி நவாம்சம் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டைல், ராசி நவாம்சம் மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு பிரிண்ட்டும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து தசாபுத்தி அந்தரம், அதாவது 9 தசைக்குமே புத்தி உட்பட மிக துல்லியமாக இருக்கும். இது எல்லாமே PDF ஃபைலில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கடுத்து வேறு விதமான டிசைன்லேயும் போட்டுக்கலாம். பிரணவபீட ஸ்டைல் சார்ட்டில் இல்லாமல் சாதாரண ராசி கட்டம், உள்ள டிகிரி உட்பட கிரகங்கள், பாவங்கள் எல்லாமே இங்கே சைடில் கிரகநிலை, பாவநிலை எல்லாமே சைட்லேயே நம்ம பார்த்துக்கலாம். தசாபுக்தி ஒரே பேஜில் வந்துடும். அதே மாதிரி பாவ குறிக்காட்டிகள், கிரக குறிக்காட்டிகள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டைலில் வெறும் கட்டம், பாவ குறிக்காட்டி, கிரகநிலை மட்டுமே இருக்கிற மாதிரி இது மாதிரி பல விதமான டிசைனில் இந்த சாஃப்ட்வேரில் துல்லிய தன்மையாக போட்டுக்கலாம். இந்த சாஃப்ட்வேரில் வரக்கூடிய கிரகநிலை அப்படின்றது நாசாவோட மென்பொருளில் இருக்கிற அதே கிரக துல்லிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜாதகமும் கணிச்சிக்கலாம். அதே மாதிரி பிரசன்ன ரீதியான விஷயமும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் இந்த ஃபைல் பார்த்திங்கன்னா இது பிரசன்னம், ஆருட கேள்வி அதே காட்டும். நம்ம எதனா ஒரு கேள்வியை கொடுத்துட்டு ஆருட எண் அப்படின்றதும் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக பிரசன்னம் சார்ந்த வகையில் எல்லாமே பல விதமான டிசைனில் தசாபுக்தி எல்லாமே கணிச்சிக்கலாம். அதே நம்முடைய சாஃப்ட்வேர்லேயே இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயும் வருது. இது இங்கிலீஷ் லாங்குவேஜில் போட்டு இருக்கிற எக்ஸாம்பிள் சார்ட்டு. இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயும் மிக துல்லியமாக இருக்கும். நம்ம எந்த லாங்குவேஜ்னாலும் போட்டு துல்லியத்தன்மையோடு எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். எனவே இந்த பகுதியில் சொல்ல வந்தது, இந்த சாஃப்ட்வேரோட ஒரு மாதிரி எல்லாமே கேட்டிருந்தாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் அனுப்புங்க அப்படின்றது. அதுதான் நான் யூடியூப்லேயே போட்டுறேன் பார்த்துங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். எனவே இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் இந்த PDF ஃபைலோட லிங்க்கெல்லாம் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த PDF ஃபைலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.